இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் Revit ஆர்கிடெக்சரில் லாஸ்ட் வீடியோட கண்டினியூஸ் வீடியோ. இதில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லாஸ்ட் வீடியோ போய் செக் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த ரவுண்ட் ஷேப் செலக்ட் பண்ணிருக்கிற பிளான்டிங் ஷேப்பை வந்து ஒரு குரூப்பாக மாடிஃபை பண்ணி தேவைப்படுற இடத்த அதை எப்படி எட் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த பிளான்டிங் ஏரியா இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து கர்வ் ஹோல் வந்து எட் பண்ண போகிறோம். அதையும் பார்த்துட்டு கண்டினியூவாக பார்ப்போம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து FGL லெவலில் இருக்குது. FGL லெவலுக்கு போங்க, கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் வந்து இது இந்த ரவுண்ட் ஷேப் ரெண்டு பக்கமும் வந்து ஹேர் போல் எட் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்போனன்ட் போயிட்டு இதில் வந்து மாடல் இன் பிளேஸ் போங்க. ஒன்று கிரியேட் பண்ண போகிறோம். அதை வந்து ஃப்ளோர்ன்றே கிரியேட் பண்ணுறேன். ஓகே, ஃப்ளோர் 1 இருக்கட்டும். அடுத்து வந்து இதில் நீங்கள் இது ஆல்ரெடி இங்கே படிச்சிருப்பீங்க, வீடியோவில் இருக்கு, செக் பண்ணிக்கொள்ளுங்க. Extrusion, blend, revolve, sweep, swept, blend, white form. இதில் ஸ்வீப் எடுக்க போகிறேன். எடுத்துட்டு அடுத்து கேட்கும் வந்து ஸ்கெட்ச் பாத் கேட்கும் அல்லது பிக் பாத். நான் பிக் பாத் கொடுக்குறேன். பிக் பாத் எனக்கு இவ்விடத்துல தேவை. நான் ஓகே, இந்த பாத் வழியாக ஒரு கேப் போகணும். ஃபினிஷ் பண்ணுறேன். ஃபினிஷ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் வந்து எடிட் ப்ரொஃபைல் கேட்கும். எந்த எலிவேஷனில் வச்சு ஓப்பன் வந்து கொடுங்க. எனி எலிவேஷன் ரவுண்ட் ஷேப் தானே. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இங்கே இருக்குது. இதில் வந்து நம்ம இப்போ ட்ரா பண்ணலாம் தேவையான ஹேப் பால் டிசைன் எனி ஷேப். இதில் வந்து நான் டிசைன் பண்ண போகிறது சும்மா நார்மல் ஒரு 3 இன்ச்சஸ் ஹைட்டுக்கு. இதில் ஹேப் பால் திக்னஸ் வந்து ஒரு 3 இன்ச்சஸ். நெக்ஸ்ட் வந்து இது இங்கே வரும். இதை நீங்கள் டிசைன் பண்ணிக்கொள்ளலாம் எனி ஷேப்பில். மேலே ரவுண்ட் ஷேப் பண்ணணும்னு சொன்னால் நான் போயிட்டு அதை ஆட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்ட் அண்ட் ரேடியஸ் போயிட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எனக்கு இந்த ஷேப்பில் வேணும்னு சொன்னால் எனி ஷேப். அதுக்கப்புறம் இதை டிலீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபினிஷ் பண்ணி விட்ருங்க. இதை க்ளோஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணிங்கன்னா ஓகே. இப்போது ஃபினிஷ் கொடுத்துட்டு திருப்பி ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ போய் இதை 3D வியூவில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே விசிபிளாக இருக்கும்.
நான் ட்ரா பண்ண அந்த ஹெர்ப் போல் இந்த அடிக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி இன்டர்னல் ஏரியாவுக்கு தேவை. இதுக்கு வந்து நம்ம மெட்டீரியல்ஸ் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்ப்போம். அது FGL போகிறேன். Same category architectural component model in place ஃப்ளோர்னு தடுங்க. நான் ஓகே, நெக்ஸ்ட் ஃப்ளோர் 2 இருக்கட்டும். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டுக்கு செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஆப்ஷன் நம்ம செய்ய போகிறோம். ஸ்வீப் போய்த்துட்டு பிக் பாத் கொடுங்க. இது எந்த கேட்டகரியில் எனக்கு தேவை. ஃபினிஷ் பண்ணுங்கள். ஃபினிஷ் பண்ணோடனே எடிட் ப்ரொஃபைல் கேட்கும். எனி எலிவேஷன் நீங்கள் ட்ரா பண்ணுறதுக்கு வச்சிங்கன்னு சொன்னால் இதை தான் இப்போ நம்மளுக்கு தேவை. இதை நம்ம இப்போ க்ரியேட் பண்ணணும். இதில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது க்ரியேட் பண்ணும்போது என்ன ஷேப், அதே ஷேப் தான். போயிட்டு ஓகே. நெக்ஸ்ட் இதை வந்து ரியலிஸ்டிக் வியூவில் வச்சு பாருங்கள். ஓகே, அடுத்து எனக்கு இது தேவை. இதில் வந்து கிளிக் பண்ணுறேன். அதே மாதிரி ஒரு 3 inches, then out side தான் இன்சைட் தான்றதை கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளுங்க. அதே மாதிரி இங்கே ஒரு 3 இன்ச்சஸ். நெக்ஸ்ட் வந்து இது ஒரு 3 இன்ச்சஸ். க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வேறு ஷேப்புக்கு நீங்கள் எடுக்கலாம். நான் இங்கே அதே ஷேப் கொடுக்காம வேறு ஒரு ஷேப் ஆட் பண்ணுறேன். இங்கே ஆக் போயிட்டு 3 பாயிண்ட் ஆக் போயிட்டு sorry first 3 any shape internal இப்படி வரணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் நான் ஓகே இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணுவேன். ஃபினிஷ் பண்ணிவிட்டு 3D check பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ட்ரா பண்ணது அங்கே ஆட் ஆகிருக்கும். ஃபினிஷ். கிளைண்ட் சம்டைம் உங்களுக்கு டிசைன் தரையெல்லாம் இப்படி தான் செய்யணும் உண்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணலாம். நீங்கள் பாருங்கள், நான் ட்ரா பண்ண ரெண்டும் ஓகே. இப்போ அடுத்ததுக்கு மெட்டீரியல்ஸ் அப்ளை பண்ணுறேன். கிளிக் பண்ணுறேன். இந்த ஆப்ஜெக்டை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் எடிட் போங்க. எடிட் போயிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது நெக்ஸ்ட் அடுத்து செய்ய வேண்டியது இதில் மெட்டீரியல்ஸ் அப்ளை பண்ணுறது இதுதானே. அதையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பை கேட்டகரின்னு இருக்குது, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே உள்ள ஏதாவது ஒன்று தேவைன்னு சொன்னால் அதை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். நான் அதை அடுத்து ஒன்று செய்யணும் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிரியேட் நியூ மெட்டீரியல், ரீநேம் கொடுத்து ஹெர்ப் கோல்டு ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, இதில் வந்து கிராஃபிக்ஸ் போயிட்டு இந்த நம்ம கொடுக்குற அப்பியரன்ஸ் தான் வந்து ரெண்டரிங்லேயே வரணும்னா கிளிக் பண்ணிக்கொண்டு இப்போ அசெட் அதில் இதை மாற்றுங்க. நெக்ஸ்ட் இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் எனி ஆப்ஷன் இதில் எது உங்களுக்கு தேவை அதை நீங்கள் ஆட் பண்ணலாம். அதே மாதிரி இதில் ஃபினிஷிங், ஃப்ளோரிங், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டோன் போகிறேன். ஸ்டோன் போய்த்துட்டு எனக்கு இந்த எனி ஆப்ஷன் எனக்கு தேவையானதை ஆட் பண்ணிக்கொள்ளலாம். எனக்கு இது தேவைன்னு சொன்னால் நான் ஓகே.
Apply, okay. இப்போ ஃபினிஷ் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் எட்டாவில் கிளிக் பண்ணிவிட்டு எடிட் ஆப்ஷன் போய்ட்டு பை கேட்டகரி டிஃபால்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அதே ஆப்ஜெக்டை கிளிக் பண்ணிவிட்டு இந்த பை கேட்டகரியை சேஞ்ச் பண்ணணும். நம்ம என்ன கொடுத்தது ஹெர்ப் போல் 1, ஓகே, ஹெர்ப் போல் கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ ஃபினிஷ். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. நெக்ஸ்ட் வந்து இன்டர்னல் ஷேப் இதுக்கு கொடுக்கணும். இன்டர்னல் உள்ளத்துக்குன்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து FGL click பண்ணுங்கள், ஹெர்ப் போலை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் ஓகே. நெக்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும், இதில் இன்டர்னல் இதை கிளிக் பண்ணுங்கள், ஹெர்ப் போல் அதை கிளிக் பண்ணிவிட்டு எடிட் இன் பிளேஸ் கொடுத்துட்டு இதே அவுட் சைடு உரிய ஹெர்ப் போலுக்குரிய மெட்டீரியல்ஸ் தான் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மெட்டீரியல்ஸை சேஞ்ச் பண்ணுங்கள். எனி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு தேவையானதை கொடுக்கலாம். அதான் வரணும்னு சொன்னால் அப்ளை கொடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணுங்கள். ஃபினிஷ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இப்போ நீங்கள் பார்த்தது நம்ம இதுக்கு ஹெர்ப் போல் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ண போகிறோம். குரூப்பாக ஃபார்ம் பண்ணி தேவையான இடத்தை எட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை ஒரு மாடல் குரூப்பாக ஃபார்ம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து செலக்ட் கொடுங்க. செலக்ட் இந்த ஆப்ஜெக்ட் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணுங்கள் தேவைப்படுறது. அதுக்கப்புறம் ஃபில்டர் போய்ட்டு இதில் டோப்பர் சாலிட் தேவையில்லை, மாடல் குரூப் ஓகே, ஃப்ளோரும் ஓகே, அதையும் ஓகே, அப்ளை ஓகே. இவ்வளோத்தையும் இப்போ நீங்கள் என்ன சொன்னால் மாடல் குரூப் ஃபார்ம் பண்ணணும். கிரியேட் குரூப் கொடுங்க. கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது கிரியேட் ஆகும். குரூப் 1 நான் இது T1 கொடுக்குறேன். ஓகே, ஃபினிஷ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு மாடலாக ஃபார்ம், சாரி குரூப்பாக ஃபார்ம் ஆகிருக்கும். 3D வருங்க, இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு குரூப். இப்போ இந்த தேவையானதை நீங்கள் பிளேஸ்மெண்ட் செய்யலாம். அதுக்கு FGL போய்ட்டு இதே மாதிரி கேட்டகரி எனக்கு எங்கெங்கே தேவையோ காப்பி செலெக்ஷன் போய்ட்டு மல்டிபிள் காப்பியில் இருக்குது. ஓகே, நான் இதை கிளிக் பண்ணிட்டு எனக்கு இவ்விடத்தில் ஒன்று தேவை, நான் ஓகே. அதே மாதிரி இவ்விடத்துல ஓவர்லப் வருது, இவ்விடத்துல ஒன்று தேவை, ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் செய்ய வேண்டியது அடுத்த அங்கால தேவைன்னு சொன்னால் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் ஆல் கொடுங்க, விசிபிள் இன் இது வந்து மிரர் எடுக்கணும் அடுத்த சைடுன்னு சொன்னால் மிரர் போயிட்டு இதில் வச்சு எனக்கு அடுத்த சைடும் தேவை.
நோ ஓகே, இந்த இடத்துல வந்து வாட்டர் டேங்க் இருக்குது. இது தேவையில்லைன்னு நினச்சா கொஞ்சம் ஆட் பண்ணி மூவ் பண்ணிக்கொள்ளலாம், அல்லது நீங்கள் சரி அதை ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 3D வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளியராக விசிபிளாக இருக்கும், ஸ்க்ரீனில் கிளியராக தெரியும். அதுக்கு வந்து நீங்கள் ஆல் 3D view கொடுங்க, கொடுத்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் இருக்குது நம்ம வச்ச இடமெல்லாம். ஓகே, ஒன் பை ஒன்னை செக் பண்ண தேவையில்ல. அதுக்கப்புறம் மாடல் ஃபார்ம் பண்ணுறது தான். இதை வந்து FGL போயிட்டு எனக்கு இப்போது கேமரா வியூவை பார்க்குறேன். கிளிக் கொடுத்துட்டு கேமரா கொடுத்துட்டு எனக்கு இவ்விடத்துலேருந்து இது சாரி இப்படி விளங்கணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் நான் ஓகே கேமரா வியூவை நான் ரீஅரேஞ்ச் பண்ணுறேன். கேமரா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஆட் பண்ணப்பட்டது கிளியராக விசிபிள் ஆகும். அது ஆப்ஷன் போயிட்டு இங்கே போயிட்டு எல்லாத்தையுமே டிக். இப்போ ஓகே, நம்ம ஆட் பண்ணது எல்லாமே இங்கே விசிபிளாக இருக்குது. இது வந்து செக் பண்ணிக்கொள்ளுங்க, FGL okay. இப்படி தான் வந்து ஒரு லேண்ட்ஸ்கேப்பிங் செய்யும்போது மாடலாக ஃபார்ம் பண்ணி தான் அதை நம்ம ஆட் பண்ணுவோம். கிளியராக விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திப்போம்.